இப்படிதான் பார்த்துக்கோங்க. ஒரு மனுஷன் 30,000 கொடுத்து ஒரு பெரிய சாத்தானை கொண்டு வந்து நடுவீட்டுக்குள்ள வச்சான். வந்ததே வந்துச்சு இந்த சாத்தான். குடும்பமே கொலாப்ஸ் ஆயிடுச்சு. மாமியார் மருமகளுக்குள்ள சண்டை, குடும்ப ஜெபம் அறவே கிடையாது, கோயிலுக்கு போறது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு நேரம். இப்படித்தான் இந்த பெரிய சாத்தான் வேலை செஞ்சுட்டு இருக்கான். அப்படியே படுக்கையில போட்டான். வாக்கிங் போறது இல்லை, உடம்பு ஃபிட்டா இல்லை, வியாதியை கொண்டு வந்துருச்சு. வீட்டு வேலைகளை ஒழுங்கா செய்ய விடாது பெரிய சாத்தான். சாப்பாடு சுவை இழந்து போச்சு, ஒரு குழம்பும் சரியில்லை, சோத்துக்கு உப்பு போடக்கே மறக்க வச்சுச்சு இந்த பெரிய சாத்தான். வாலிப பிள்ளைங்களை அப்படியே மதி மயங்க வச்சுச்சு. பைபிள் படிக்க விடாது, ஜெபம் பண்ண விடாது, ஒழுங்கா தூங்கவும் விடாது. இன்னும் பல வகையில 10,000க்கு குட்டி சாத்தான் கிடைக்குது. இந்த குட்டி சாத்தான் என்ன பண்ணிச்சு தெரியுமா? கண்ணை கெடுத்துருச்சு, காதை கெடுத்துருச்சு, மூளையை கெடுத்துருச்சு, மொத்தத்துல பைத்தியமா மாத்திருச்சு. பிள்ளைகளுடைய படிப்பை சுத்தமா கெடுத்துருச்சு. அந்த குட்டி சாத்தானை கூடவே கூட்டிட்டு தெரியுது இந்த உலகம். இந்த குட்டி சாத்தான் நம்முடைய அழகே நம்மளை ரசிக்க வைக்கிறான். இந்த குட்டி சாத்தான் இன்னொரு வேலை பண்ணிச்சு. என்ன வேலை தெரியுமா? நம்முடைய ரேகை கைரேகையே அழிச்சிருச்சான், நம்மை தலைகுனிய வச்சுச்சான். பெற்றோர் பிள்ளைங்க மாறி மாறி பேசுறது இல்ல. இந்த பெரிய சாத்தான் குட்டி சாத்தானுக்குள்ளதான் நம்ம எல்லாரும் கிடக்குறோம். அந்த ரெண்டு சாத்தானையும் விட மாட்டேங்கிறோம். இந்த குட்டி சாத்தான் காலத்தை அழிக்க பண்றான், அப்படியே கவர்ந்து இழுத்து கொண்டு போறான், நம்முடைய நேரத்தை திருடுறான். இந்த குட்டி சாத்தானை கண்ட்ரோல் பண்ண முடியல. குட்டி சாத்தான் நம்மளை கண்ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சான். இப்படித்தான் இந்த பெரிய சாத்தானும் குட்டி சாத்தானும் சேர்ந்து இந்த பக்கமும் அந்த பக்கமும் நம்மளை இழுத்துட்டு இருக்காங்க. எத்தனை பேர் இந்த ரெண்டு சாத்தானுக்குள்ளேயும் மூழ்கி கிடக்குறீங்க? இப்போதே வெளியே வந்துருங்க. ஐயா தோத்துறேன். ஐயா ஆராதனை முடிஞ்சு இன்னும் வீட்டுக்கு போகலையா? இல்லையா, உங்களை பார்த்து கொஞ்சம் பேசிட்டு போயிடலான்னு பார்த்தேன். ஆ சொல்லுங்கய்யா. இல்லையா, இன்னைக்கு பிரசங்கம் பண்ணீங்க, பெரிய சாத்தான் குட்டி சாத்தான் அப்படின்னு சொன்னீங்க, ஒண்ணுமே புரியலையா? வயசானதுனாலயா இல்லை என்னன்னு தெரியல, நீங்க பேசுனது சுத்தமா புரியலையா? புரியலையா? உங்க வீட்டுக்காரம்மா இன்னைக்கு ஏன் சர்ச்சுக்கு வரல? அவங்க என்ன டிவியை பார்த்துட்டு இருப்பாங்க, வேற வேலை என்ன? ஓ அப்படியா. உங்க பேர பிள்ளைங்களா? பேர பிள்ளைங்களா? அவங்க ஏதோ செல்லு ஏதோ விளையாண்டு இருந்தாங்க. ஓ அப்படியா, சரி. நான் பண்ண பிரசங்கத்தை அப்படியே அவங்ககிட்ட சொல்லி கேளுங்க, அவங்க சொல்லுவாங்க இந்த பெரிய சாத்தான் யாரு குட்டி சாத்தான் யாருன்னு. சரிங்களா? சரிங்கய்யா, போயிட்டு வரேன்யா. சரிங்க, போயிட்டு வாங்க.